அவருக்கு வேற வேலையே இல்ல தோழர். உண்மையா சொல், மனிதாபிமானத்தை பத்தி அவரு பேசுறாரா அப்படின்னு இருக்கு. அதாவது இந்துக்களுங்கிறீங்க, இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஓட்டு போடுவோம்ங்கிறீங்க, அது மதியற்ற ஒரு செயல். மனிதநேயம் இருக்கிறது. ஒரு தமிழனை, ஒரு மனிதனை மனிதனாக நடத்தக்கூடிய பகுத்தறிவு இருக்கிறது. புரிஞ்சுக்க முதல்ல அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது ஆன்மீகம். இன்னொன்னு, ஆன்மீகத்துக்கு இதுதான் கடவுள் அதுதான் கடவுள்னா கிடையாது. அவங்க வீட்டு போன வேற யாராவது ஜாதியில இருந்து பொண்ணு கேட்டா அவங்க ஹிந்து தான், ஆனா கீழ் ஜாதி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு.
பொண்ணு கொடுக்க வேணாம், பொண்ணு எடுப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எடுப்பாரா? அப்ப பிரித்தாள்வது ஆன்மீகமா? திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் இருக்கும் வரையிலும் அப்படி ஒரு ஆட்சியை எங்கும் இங்க பண்ணவே முடியாது.
மனிதாபிமான உணர்வு இருக்கிற எந்த ஒரு மக்களுமே திமுக அரசை ஆதரிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கக்கூடிய பாஜகவும் அதிமுகவும் தான் இனிமேல் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவாங்க அப்படின்ற மாதிரி h raja பேசியிருக்கிறாரு.
அவருக்கு வேற வேலையே இல்ல தோழர், உண்மையா சொல்றேன். ஏன்னா மனிதாபிமானத்தை பத்தி அவரு பேசுறாரா அப்படின்னு இருக்கு. நீங்க போயிட்டு ஒரு ஒரு பீகார்ல போய் பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்க. நான் ஒரு தடவை அங்க போயிருந்தேன், ஒரு பிளைட் ட்ரைனிங் கேம்புக்காக நான் அங்க போயிருந்தேன். போகும் பொழுது மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய சூழ்நிலை, ஏன் தோழர் இங்க வராங்க அந்த கேள்வி இருக்குல்ல. நீங்க ராமநாதபுரத்துல போய் ஒரு பானிபூரி விற்கிறவர், அங்க ராமநாதபுரத்துல வந்து தண்ணியே கிடையாது, அங்க போய் ஒரு பானிபூரி விற்கிறாருன்னா ஏன் வடநாட்டுல பிஜேபி ஆளக்கூடிய நாட்டுல அவங்களுக்கு சரியான கல்வியோ அவங்களுக்கான முன்னேற்றமோ கொடுக்கல? அந்த மனிதாபிமானம் இருக்கா? சரி, நீங்க அதை விடுங்க தோழர். முருகனை வைத்து, முருகனை வச்சு நீங்க எவ்வளவு பண்றீங்க? ஒரு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய, அதாவது இந்துக்களுங்கிறீங்க, இந்துக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஓட்டு போடுவோம்ங்கிறீங்க, அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை வந்து நம்ம ஒழிக்கணும்னு பேச, என்ன எது நேரடியா எதிர்க்கிறீங்க? அது ஒரு மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒரு மாநாடை போட்டு அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு குரல் பேசுறது அப்படிங்கிறது வந்து அது வந்து மனிதாபிமானமா? நான் உங்களிடம் கேட்கிறேன், அது மனிதாபிமானம் உள்ள ஒரு செயலா அப்படின்னா கிடையாது. அது மதியற்ற ஒரு செயல். அதை பற்றி அவர் என்ன சொல்லுவாங்க? அப்ப இதை என்ன சொல்லுவீங்க? இந்த அளவுக்கு மக்களை பகுத்தறிவோடு நடத்தக்கூடிய பெரியார் நடத்துகிறார். எப்படி பெரியாருடைய வழியில் வந்திருக்கிறதுனால அவருக்கு கடுப்பு. ஏன்னா இந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய பகுத்தறிவு வெளிச்சத்தை வந்து இப்படி கொடுத்துட்டு போயிட்டாரே, இந்த மக்கள் நம்மளை ஏமாத்த முடியலையே, அப்ப ஏதாவது ஒண்ணு பேசுவோம் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்காரு தோழர்.
ஆஹ் திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு வருஷத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூறு கொலைகள் வந்து நடந்திருக்குது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை h raja வைக்கிறாரு.
சார், h raja sir அவர் அவருடைய அவரை வந்து நம்ம எந்த கணக்குல எடுத்துக்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா அவரு ஒரு பெரியவரா இருக்கிறாரு, அதனால நான் அவரை ஒரு இது பண்ணி நான் பேச விரும்பல. ஏன் நீங்க வச்சுக்கோங்களேன், இப்போ ஆஹ் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை ஒரு தமிழன் திருடிட்டு வந்துட்டான் அப்படின்னு அங்க ஒடிசால போய் பேசி ஓட்டு வாங்க தெரியுது. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி அவங்க பேசுனாங்களேங்கிற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இங்க கொலைகள் நடக்குது, குற்றங்கள் நடக்குது, எனக்கு என்னமோ இவங்கதான் ஆள் வச்சு பண்றாங்களோங்கிற அளவுக்கு டவுட் வருது. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு குற்றம் நடக்குது நீங்க யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி அதிமுக காலத்தில் நடந்த ஒரு குற்றம் நடக்குதுன்னா இங்க குற்றமே நடக்கல அப்படின்னு பிஜேபியினுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, இங்க ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றமே நடக்கல, அதிமுக ஆட்சி, இங்க குற்றமே நடக்கலன்னு மூடி மறைப்பதற்கான வேலைகளை தான் பாக்குறாங்களே தவிர, ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா ஆம் இது ஒரு குற்றம், அதற்கான வேலைகளை பண்ணி அவங்கள கொண்டு போய் சரியாக குற்றவாளிகள் தான் அவங்கள ஜெயில போடுறதுக்கும் அடுத்த கட்டமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் துணிந்து அந்த ஒரு யதார்த்தமான முகத்துடன் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதிகமா கொலை குற்றம் எங்க நடக்குது, கற்பழிப்பு எங்க நடக்குது, இங்க நடக்குதா இல்ல நாட்டுல நடக்குதா? அங்க போய் கேட்பாரா இவரு? அங்க போய் கேட்க சொல்லுங்க. இந்த கும்பமேளால எத்தனை பேர் ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசுறாருல, கும்பமேளால எத்தனை பேர் இறந்தாங்க? ஏன் வந்து மோடி அவர்களுக்கு அடிபடவே இல்லை? ஏன் அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கால்ல ஒரு சின்ன காயம் கூட ஏற்படல? இல்ல அவர்களை அரவணைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய எவ்வளவோ பிசினஸ் மேன் எல்லாம் அம்பானி குரூப்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாம் வந்து முழுகி எழுந்து போனார்களே, அவர்களுக்கு ஏன் அங்க அடிப்பட அடிப்படல? ஏன் அவங்க காணா போல? ஏன் அவங்களுடைய உயிர் போகவில்லை? ஏன்னா உங்களுக்கு வந்து பணம் இருப்பவர்களை நீங்க வந்து எப்படி பார்த்துக்கொள்ளணும், பொதுமக்களை இங்க வந்து treating of people with the money, with the status, with the religion, with the caste, இப்படிதான் மனிதர்களை பிரித்து பந்தாடுகிறார்களே தவிர அது போன்ற ஒரு மோசமா நீங்க இதை விடுங்க தோழர். இன்னைக்கு இந்த மாங்கனி திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்துனாங்க. அங்கிருந்து அங்க வந்தவர்கள் எல்லாம் வடநாட்டில் தான் நினைக்கிறேன், போயிட்டு அங்க மாம்பழங்களை எடுத்து திருவிழா நடக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த மாங்கனிகளை எடுத்துக்கொண்டு மக்கள் எல்லாம் போறாங்க. இந்த சிவிக் சென்ஸ் சிவிக் சென்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது ஒரு திரு ஒரு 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 பொருட்காட்சி அப்படின்னு வைக்கும் போது பொருட்காட்சியில் இருக்கக்கூடிய பொருள்களின் வந்து விற்பனைக்கானது கிடையாது, அதை எடுக்க கூடாது. இது போன்ற ஒரு அடிப்படை விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் அந்த சிவிக் சென்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறது எவ்வளவு முக்கியத்துவமானது. இன்னுமே பாத்தீங்கன்னா கொலை கொலையா இருக்கட்டும், கற்பழிப்பா இருக்கட்டும், அல்லது மக்களுக்கு தேவையான ஒரு கல்வியா இருக்கட்டும், எந்த ஒரு பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும், வடநாட்டை நம்ம பார்க்கும் பொழுது தமிழகத்துல அந்த அளவுக்கு நம்ம வந்து கொலைகளை வந்து அதற்கான சரியான ஒரு ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. அது ஏன் இந்த விஷயத்துல கூட அஜித்குமார் அந்த விஷயத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா உடனே உடனே ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க, மூடி மறைக்கல. இந்த சாத்தான்குளம் வழக்குல எத்தனை நாள் இழுக்கப்பட்டது, அது இழுத்து இவங்க இல்லவே இல்லை. சிபிஐ மாத்துறதுக்கு அவ்வளவு மாத்தக்கூடாதுங்கிறதுக்காக அவ்வளவு போராடி அவங்களுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணவே நேரம் ஆயிடுச்சு. ஏன் அந்த காவலர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதுக்கே அவங்க அவ்வளவு நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் ஒப்பு ஆம் இது நடந்திருக்கு, இதை உடனே சரி பாருங்கன்னு சொல்ற அளவுக்கான ஒரு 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 விதமான ஒரு சிவில் மைண்ட் செட்டோட பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது தமிழகம். அப்படியா இருக்கிறது வடநாடு அப்படிங்கிறது பார்க்கணும் தோழர்.
பாஜகவோட தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வந்து சொல்றாரு, இனிமேல் தமிழ்நாட்டுல வந்துட்டு ஆன்மீக ஆட்சி தான் நடக்கும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இங்க ஆன்மீக ஆட்சி தான் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
தோழர், ஆன்மீகம் அப்படிங்கிறத தெளிவா மக்கள் மக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. ஆனா நான் அந்த நீங்க கேட்ட கேள்விக்காக நான் சொல்றேன். ஆன்மீகம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு மனிதநேயம் சம்பந்தப்பட்டது. மற்ற பிறரை, அதாவது தன்னை போல பிறரை நேசின்னு இயேசு சொல்லிட்டு போயிட்டாரு. நபிகள் நாயகமும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. நீ மக்களை வந்து எந்த அளவுக்கு அன்போடு நீ நினைக்கிறியோ அவங்க அது போல அது போல வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் ஒரு பயிருக்கு கூட இரக்கம் காட்டுகிறோம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஒவ்வொரு இங்க வந்து ஒரு முருகனை வைத்து ஆன்மீக அரசியல் பண்ண முடியும். ஆன்மீகம்ங்கிறது என்ன நீங்க நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் திராவிடம் தான் ஆன்மீகம். திராவிடத்தில் அங்க அறநெறி இருக்கிறது, மனிதநேயம் இருக்கிறது. ஒரு தமிழனை ஒரு மனிதனை மனிதனாக நடத்தக்கூடிய பகுத்தறிவு இருக்கிறது. உங்களுக்கு வேற கலர்ல ரத்தம், எனக்கு வேற கலர்ல ரத்தம் வருதா? நம்மளுக்கெல்லாம் நீங்க வந்து வேற மாதிரி பிறந்த, நீங்க வந்து ஒரு குடத்துக்குள்ள பிறந்தீங்களா? இல்ல நான் மலையில இருந்து கீழே விழுந்தனா? இல்ல ஒரு நான் பக்கத்து வீட்டுல இருக்கிறவர் வந்து மலை துளிகளில இருந்து அப்படியே உருவானாரா? எதை வச்சு நீங்க வந்து பிரிக்கிறீங்க ஆன்மீக அரசியல்? நீங்க ஆன்மீகங்கிறதுக்காக தன்னை அறிந்து கொள்வதற்கு உருவாக்கப்பட்டது ஆன்மீகம். நீ யார், உனக்கானது தேடல் என்ன அப்படின்னு நீ உணர்ந்து கொள், உன்னை உனக்கு புரிஞ்சுக்க முதல்ல அப்படிங்கிறதுக்கு உருவாக்கப்பட்டது ஆன்மீகம். இன்னொன்னு, ஆன்மீகத்துக்கு இதுதான் கடவுள் அதுதான் கடவுள்னா கிடையாது. நீங்க வள்ளலார் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை ஜோதியே கடவுள்ன்ட்டு போயிட்டாரு. இங்க யாருமே பல ஆன்மீக நிலைப்பாடுகள்ல பாத்தீங்கன்னா உருவ வழிபாடே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்ப அவங்க ஆன்மீகவாதிகள் இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியுமா? நீ மத்த மனுஷனை மதிச்சனா நீ ஆன்மீகவாதி, இல்ல அப்படின்னா ஆன்மீகம் அது மத்த மனிதனை மதிக்கக்கூடிய பகுத்தறிவு எதுல இருக்குன்னா அது திராவிடத்தில் தான் இருக்கிறது. எனக்கு வந்து திராவிடம் தான் ஒரு ஆன்மீகமான ஒரு நிலையாக தெரிகிறதே தவிர ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல மக்களை பிரித்து பந்தாடுவதும், நீங்க ஒரு என்ன சொல்றேன்னா இந்துக்களை ஆதரிப்போம். நீங்க இந்துக்கள், நான் வேற ஜாதியில பொண்ணு கேட்டா கொடுப்பாங்களா? h raja கொடுப்பாரா? அவங்க வீட்டுக்கு போன வேற யாராவது ஜாதியில இருந்து பொண்ணு கேட்டா அவங்க ஹிந்து தான், ஆனா கீழ் ஜாதி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு.
இல்ல, அவர் பொண்ணு எடுப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
கொடுப்பாரா?
பொண்ணு கொடுக்க வேணாம், பொண்ணு எடுப்பாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
எடுப்பாரா? எடுக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் எதுக்கு பேசுவாங்கன்னா ஆப்போசிட்ல நின்னுட்டு நம்மளை பிரித்து, அவங்களுக்கு என்னன்னா வாசல்ல நிக்க ஒரு ஆள் வேணும், உள்ள நிக்க ஒரு ஆள், வேலை பார்க்க ஒரு ஆள் வேணும். இதுக்கெல்லாம் ஆலோசனை பண்றதுக்கு தான் அவங்க சனாதன கொள்கைகள் அப்படின்னு ஒண்ணு போட்டு இங்க இருந்து பிறந்த அங்க இருந்து பிறந்த தலையில இருந்து பிறந்தேன்னு ஆளுக்கு ஒரு செட்டப் பண்ணி இதை வந்து ஆன்மீக அரசியல்னு வேற அங்க பேசி, நான் என்ன சொல்றேன், ஒருத்தவனை நீ முஸ்லீம் இல்ல நீ ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு நீ ஒண்ணு பேசும் போதே உனக்கு ஆன்மீகம் செத்து போயிடுது. நீ மக்கள் மக்களை பிரித்து பார்க்கும்போது நீ அதை தாண்டி உள்ள போற, என்னத்த உள்ள போற, சாதிய உள்ள போற, சாதிய போய் மக்களை பிரிக்கிற. அப்ப பிரித்தாள்வது ஆன்மீகமா? அதுதான் அதுதான் ஆட்சி இங்க நடக்க போதுன்னா அது இங்க நடக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணில் இருக்கும் வரையிலும் அப்படி ஒரு ஆட்சியை எங்கும் இங்க பண்ணவே முடியாது. ஆனா நீங்க பாருங்க, பிஜேபியின் அழிவு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் தான் இருக்கிறது.